வச்சுட்டு ஆடுறீங்களா அந்த பக்கம்? உங்க அம்பாளை சுத்தி ஆடுறீங்களா? இந்த பக்கம் ஆடுங்க. ஆண்டி ஆண்டி மாலை மாத்திட்டு
இந்தாம்மா மாலை போடுமா, அம்மனுக்கு மாலை போடு.
சிவாய. இப்படியே போயிடலாமா?
இல்லை வாங்க, இல்லை நீங்க வாங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அந்த அம்மன் கிளாத் மேல மேல வச்ச கிளாத்துங்க.
அக்கா கிளாத்து கொண்டு வாங்கக்கா, மேல குடுத்தீங்களே அந்த கிளாத்து. அம்பாளுக்கு ஒரு 5 பேர் நலங்கு வைங்கம்மா.
நாலு பேர்
மாப்பிள்ளை அழைப்புக்கு மாலைலாம் வச்சிருக்கீங்களா? மாலை மாற்றினார், கோதை மாலை மாற்றினார்.
யார் யார் கொண்டு வந்தீங்களோ வேற மாத்துங்க, இன்னொரு பேர் மாத்துங்க, மாத்திக்கோங்க, இன்னொரு பேர் மாத்திக்கோங்க. பாலாஜிக்கு பிடிப்பா, பாலாஜி மேல பிடி, பாலாஜிக்கு மேல பிடிக்கணும்.
யாருக்கா அக்கா இதுவை கொண்டு போயிட்டு சுவாமி பக்கத்துல இருக்கும் இல்லையா?
பாலாஜி மேல பிடிச்சிட்டே வரணும்.
பிடிச்சுட்டே வாங்க.
கொடை பிடிச்சிக்கலாமா?
என்னக்கா தூக்கலாமா? அக்கா இதை எடுக்கா முதல்ல, இதை எடுத்துட்டு அம்பாள் கிட்ட போங்கக்கா. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
சுவாமி முன்னாடி வரணும், நீ
இருக்காங்க பொண்ணு பையன் கல்யாணத்துக்கு ரெடியா இருக்காங்க.
அவங்களாம் பையனுக்கு கல்யாணம் ஆகும்போது கல்யாணம் ஆகி
பொண்ணு பசங்க ரெடியா இருக்காங்க. பொண்ணுக்கு பண்ணுங்க. சரி அக்கா குடிச்சுட்டு இருக்காங்க, பண்ணட்டும்.
அம்மனுக்கு 5 பேர் வைக்கலாம், இருங்க அம்மா. அம்மனுக்கு 5 பேர் வைக்கலாம்.
5 பேர் அங்க போங்கம்மா, ரெடியா பொண்ணுகிட்ட போங்க. அதெல்லாம் எடுக்கணும், என்னென்ன வச்சிருக்காங்களோ அதெல்லாம். வாங்க பையனுக்கு இந்த கொண்டு வச்சுட்டாரு சரம்.
இந்த மாப்பிள்ளை ஹைதராபாத் புத்து மாலை போடுமா? வாட்ச் நான் கார் தரீங்களா, என்ன பைக் தரீங்களா, என்ன தரீங்க?
BMW தராங்க, BMW தராங்களா?
ஆ இல்ல சுவாமி வெள்ளி தர தான் கொடுக்க சொல்லுங்க.
அம்மா வெள்ளி ரதம் கொடுத்துருங்கம்மா.
இன்னொன்று நெக்ஸ்ட் கொடு. தாம்பலம்
அம்மா யார் அடுத்து வாங்க, வைங்க வைங்க.
அந்த பிளேட்ல இங்கே வைங்க.
அம்மா வாங்க, நலுங்கு வைங்கம்மா, வாங்க.
பிளேட் இங்கே வைங்க.
சரி, வாங்கி வைக்கலாம்.
ஆ வாங்க, வைங்க வைங்க.
கொடுங்கம்மா, பொண்ணு வைக்கலாங்க.
வாங்க, நீங்கள் வாங்க, வைங்க, நல்லது வாங்க.
நலுங்கு வைங்க, ஓர ஓரம் வைமா. அவர் எப்படி போவாங்க அவங்க? அந்த பக்கம் அந்த பக்கம்.
ఫస్ట్ రండి.
நலுங்கு வைங்க மாப்பிள்ளைக்கு.
வாங்கம்மா, நலுங்கு வைங்கம்மா.
ఇక్కడ పెట్టండి, మనం నలుగు పెట్టేసి పోతారు. అయ్యవారు వచ్చారు, నలుగు భోజనం. ఓకే, ఇది నలుగు పెడతారు రండి.
மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆக வேண்டிய சம்பந்தார் எல்லாம் வந்து வச்சுட்டு நலுங்க.
రాలేమి.
உதிரி பூ கொடுமா கொஞ்சம். உதிரி கொண்டா இருக்கா?
உதிரி இந்தாங்க, இந்தாங்கம்மா.
ஏம்மா இந்தாங்க.
இந்தாங்கம்மா.
அது உதிரிப்போங்க வைமா. ஒருத்தர் வாங்க, வச்சவங்க பின்னாடி போயிருங்க, அப்படி பின்னாடி போயிட்டு.
அதான் வைக்கிறேன். அண்ணா ஒரு 5 பேர் போதுங்க.
5 பேர் போகிறோம்.
5 பேர் அதிகமாக தான், 9 பேர் வைங்கம்மா. கடை கடைன்னு நாங்கெல்லாம் இருக்கிறோம், ஒரு 9 பேர் வைப்போம்.
அந்த வச்சவங்க அந்த மஞ்சள் கலர் கொஞ்சம் கொடுத்துருமா. ஆ
இந்தாங்கம்மா சம்மந்தியாரே.
தண்ணி வருதா?
இருக்கே, ஃபுல்லா ஊத்துனது வச்சு.
அது மழை தான் பெய்யுது இல்லை, பன்னீர் வராது.
வருதா? ஆ வருதே, வருதே.
அங்க விஜய் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, விஜய் அக்கா.
டவர்.
இப்படி வந்துருக்குமா நீங்க? இப்படி வந்துருமா? நீ வச்சிட்டியாம்மா? இந்தாம்மா.
பையன் கல்யாணம்
இந்தாங்கம்மா, ஒரு 11 பேரா வைங்கம்மா.
அக்கா 11.
கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நீங்க வைக்கிறத நான் போட்டோ எடுப்பேன்.
அது ஆள் வந்துட்டாங்க, அதனால அப்படியே வச்சுங்க.
என்னக்கா ஏகாதச ருத்ரம்.
சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் வைக்க, சீனியர் சிட்டிசன்ஸ் அபோவ் 60.
Okay okay. இவங்க பிள்ளைங்களுக்குலாம் கல்யாணம் ஆகணும்.
வைக்க சொல்லுங்க, கண்டிப்பா நடந்துருங்க.
ஐயாவுக்கு பண்ணோன்னா அடுத்தது அவங்க பிள்ளைங்களுக்கு தான்.
நீங்க வச்சுட்டு நீங்க அங்க வாங்க. பொண்ணுகிட்ட ஒரு 5 பேர் வாங்க.
அம்மா வச்சவா எல்லாம் பொண்ணுகிட்ட போங்கம்மா.
ஒரு 5 பேர் வந்தா போறோம்.
ஒரு 5 பேர் பொண்ணுகிட்ட போங்க. மாப்பிள்ளைக்கு வச்சவா வைக்காதீங்க, பொண்ணுக்கு தனியா 5 பேர் வைங்க.
கொஞ்சம் வழி விடுங்க.
பொண்ணுகிட்ட போயிடுங்க, 5 பேர் பொண்ணுகிட்ட போயிடுங்க.
எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? இருங்கம்மா இருங்கம்மா, கணக்கு இல்லாம வைக்காதீங்க.
அக்கா 11 பேர் வைக்க சொல்லுக்கா.
அதுக்கு மேலதான். இருங்க இருங்க, அம்மா வச்சிருக்காங்க. அப்புறம் லைனா எல்லாரும் வந்துருவாங்களே. ஆமா, கல்யாணம் இன்னும் பண்றவங்க வைங்க. நீங்க வாங்க. நீங்களும் உங்க பொண்ணு
பொண்ணுக்கு 5 பேர் வைங்க. இங்க வைக்காதவங்க 5 பேர் வைங்க.
ஓகே, சீக்கிரமா பொண்ணுக்கு கல்யாணம் வரட்டும். பத்திரிக்கை கொடுங்க எங்களுக்குலாம்.
டைம் நோட் பண்ணிட்டேன், சொல்லிட்டேன் அவங்க கிட்ட.
வாங்க வாங்க. எங்காத்து மாமா வரலையே. அம்மா பொண்ணுகிட்ட ஒரு 5 பேர் போங்கம்மா. இங்க அஞ்சு இங்க வச்சுட்டு எடுத்துன்னு போகணுமா? சரி சரி. போதும்பா, நிறைய எத்தனை பிடிக்காது எனக்கு. நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் போடணும்.